இது வரைக்கும் சந்திராஸ் கிச்சனை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க. எங்களுடைய அப்டேட்ஸ் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும்.
Hi friends, welcome to Chandra's Kitchen. இன்றைக்கி நம்ம ரொம்ப சுவையான சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு மீன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த மீன் ரெசிபி வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்சதாக இருக்கும். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது நெத்திலி மீனை வச்சு அவியல் ரெசிபி தான். வாங்க இன்றைக்கி நம்ம நெத்திலி மீன் அவியலை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்காக நான் நெத்திலி வந்து கால் கிலோ போல் வாங்கியிருக்கேன். இந்த நெத்திலி மீனை வந்து நம்ம சுத்தம் செஞ்சு அதுக்கப்புறம் மஞ்சள் தூள் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ நம்ம நெத்திலி மீன் அவியல் செய்கிறதுக்காக ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். இதுக்காக ஒரு மிக்சரில் ஒரு மூணு பல் போல் பூண்டு சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாவை நறுக்குனதை சேர்த்துக்கலாம். இது மீடியம் சைஸ் பச்சை மிளகா. அடுத்தது சின்ன வெங்காயம் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை இதோட சேர்த்துக்கோங்க. அரை முடி போல் துருவுன தேங்காவை இதோட சேர்த்துக்கலாம். இது கூட நம்ம மசாலாக்காக ஜீரகத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துடலாம். மிளகு ஒரு கால் ஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் கால் ஸ்பூன் சேர்த்துடலாம். தனி மிளகாய் தூள் கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ரெண்டு கொத்து போல் சேர்த்துட்டு நல்லா இதை வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளியை ஒரு ஒரு டம்ளர் போல் தண்ணியில் நல்லா வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்கோம். அந்த தண்ணியை நம்ம இப்போ சட்டியில் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த புளி தண்ணியை கொஞ்சம் கொதிக்க விடுங்க. இப்போ நம்ம புளி தண்ணி வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ சிம்மில் வச்சுட்டு நம்ம சுத்தம் செஞ்சு வச்சுருக்கிற நெத்திலி மீனை இதோட சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு லைட்டாக கலந்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு வாட்டி நல்லா கலந்து விட்டுருங்க. இது சிம்லேயே இருக்கட்டும். ஒரு ரெண்டு நிமிஷத்தில் வந்து பார்த்திங்கன்னா மீன் நல்லாவே வெந்துடும். இந்த மசாலா சேர்த்து அந்த மசாலா வாசனை போனதும் நம்ம வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். மொத்தமாகவே ஒரு அஞ்சு நிமிஷம்தான் ஆகும். இப்போ நம்மளுடைய சுவையான நெத்திலி மீன் அவியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த அவியல் செய்ய அஞ்சு நிமிஷமே போதும். அவ்வளோ சிம்பிளாக குயிக்காக நம்ம செஞ்சிடலாம். இது வந்து குழம்புக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இதை தனியாக சாதத்துலேயும் போட்டு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும். ஃபைனலாக ஒரு ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெயில் கருவேப்பிலை போட்டு பொரிச்சிருக்கேன். அதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ நம்மளுடைய சுவையான நெத்திலி மீன் அவியல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த நெத்திலி மீன் அவியலை ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும். திரும்ப திரும்ப நீங்கள் செய்வீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். சந்திராஸ் கிச்சனுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் தொடர்ந்து உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நான் இன்னொரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.